பயப்படுவாங்க என்ன பார்த்தாலுமே.
சூனி எங்க நீ ஊர் உள்ள?
சூனியெல்லாம் வைக்க மாட்டேன்.
ஆ
அண்ணன் மாரி மெஜாரிட்டி நான். என்னை பார்த்தா 10 அடி தூரம் நிற்பான். பயங்கரமான ஆள் நான்.
கொஞ்சம் நாத்து அடிக்குது, கொஞ்சம் தூரம் தான் போய் நிப்பான்னு நினைக்கிறேன்.
நாத்தடிக்குதா?
வா, என்ன பேசுனா பயந்துருவேன் நானு.
யாரு நீ அடிச்சிருவே? நீ அடிச்சுவே? நீ பாக்குறியா? பார், அவ்வளோதான், நீ வாய்ஸ் ஆயிடுவ.
ஆ
பாக்குறியா?
என் ஃப்ரெண்டு
நானே ரவுடி, என்கிட்ட நீ ரவுடி காட்டுற. நீ பாக்குறியான்ற?
லவ்
நீ பாக்குறியான்ற? பாக்குறியா?
ரத்த கொதிப்பு மாரி ஆனா கொதிச்சுன்னு கிடக்குறா.
ரத்த கொதிப்பா? யார் எனக்கு ரத்த கொதிப்பா?
என்ன தானே உனக்கு பிரச்சனை? என்ன தானே உனக்கு பிரச்சனை?
எனக்கு ரத்த கொதிப்பா?
ஐயா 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 ஐயா, உதவித்து ஒன்னே காலுக்கிட்ட வந்து மாட்டிங்கன்னு நான் வேற முழிக்கிறேன் மச்சான்.
நீ தான் சுகுரார் மாதிரி இருக்க. யார் நான் ஒண்ணு ஒரே அடி தான்.
அவ்வா, காலையில இருந்து என்ன சொல்றது, மழை பேஞ்சினே இருக்குது. டெய்லி சம்பவம் பண்ணி பண்ணி கையெல்லாம் சும்மா நம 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 நமன்னு இருக்குது. யாருன்னா ஒரு நாளைக்கு ஈத்து போட்டு அடிச்சாதான் தூக்கமே வருது எனக்கு. யாருன்னா சண்டை கிண்டைக்கு வந்தா அப்படி ஈத்து போட்டு சாத்துவேன். சும்மா அப்படியே வெள்ளை சட்டை போட்டுக்கணும் லுங்கி கட்டினு வந்தா நீ பெரிய ஆளா? முடிஞ்சா சண்டைக்கு வாடா, சண்டைக்கு வா, வந்து பாரு நான் யாருன்னு இந்த ஊர்ல நான் நிரூபிக்க வேண்டிய நேரம் வந்துச்சு. சும்மா அப்படியே ஆம்லெட்டு மாரி அப்படியே மடிச்சு அப்படியே வாய் உள்ள போட்டு போட்டுன்னு போயின்னே இருப்பேன் நான்லாம். என்ன முறைச்சா பயந்துருமா? பயந்துருமா என்ன? நீ என்னதான் முறைச்சாலும் வேலையே ஆக மாட்ட.
ஏம்பா யாரை கேட்டுக்கிற? யாருமே இல்லை ரவுண்டில். யாரை கேட்குற?
புரியல
யாரை கேட்குற?
உன்னை தானே சொன்ன கூப்பிட்டேன்.
புரியலண்ணா.
யாரை கேட்குற?
நானா உங்களையா?
ஆ ஆ வெள்ளை சட்டை போட்டுக்கிறேன், கையில் கட்டின்னு வந்து பெரிய ஆளாக இருந்தால் நான் யாருமே இல்லை.
எப்போ
யாரை கேட்டுன்னு உட்காந்துக்கிறேன் தெரியலையா?
தெரியலையே.
அப்புறம் யாரை தான் கேட்குற?
என் ஃப்ரெண்டு கிட்ட ஃபோன் பேசின்னு இருக்கிறேன்னா.
ஃபோன் பேசுங்க.
ஆ,
அப்புறம் வெள்ளை சட்டை சொல்கிறேன்.
அவன் வெள்ளை சட்டை போட்டுன்னு இருந்தானா, கான்ஃபரன்ஸ்ல போயின்னு இருக்குது.
ஆ
அவன் லவர் பிரச்சனையா
பிரச்சனை தீர்த்து நீ.
ஃபோன் பேசின்னு இருக்கிறனா. நீங்க எதுவும் உங்களை எதுவும் சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்கிறீங்களா? உங்களை
தப்பா நினச்சிக்கிறது கிடையாது. நீங்கள் எதுக்கு இப்போ தேவையில்லாத பேசுனீங்க?
ஃபோன் பேசின்னு இருக்கிறேன்னா
ஆ ஃபோனு பேசுனா அப்படி எட்ட போய் பேசு, எட்ட போய் பேசு. நான் உட்காந்துக்கிறேன்ல, நான் உட்காந்துக்கிறது தெரியுது இல்லை, செம்ம இடங்குது, இப்போ பேசு.
அப்படிதான் பேசுவேன்.
அப்படித்தான்டா பேசுவேன், அப்படித்தான் பேசுவேன்.
என்ன பேப்பர் ரவுடி நினச்சின்னு இருக்கிற. ஒரு காலத்துல சும்மா அப்படியே சுத்தி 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 அடிப்பேன். என்ன பேசுனா பயந்துருவேன் நானு.
யாரு நீ அடிச்சிருவே? நீ அடிச்சுவா? நீ பாக்குறியா? பார், அவ்வளவுதான், நீ வாய்ஸ் ஆயிடுவ. பாக்குறியா?
என் ஃப்ரெண்டு,
நானே ரவுடி, என்கிட்ட நீ ரவுடி காட்டுற நீகிட்ட.
ஓ என் ஃப்ரெண்டு கிட்ட பேசின்னு இருக்குன்னா
உன் ஃப்ரெண்டுன்னா உன் ஃப்ரெண்டு கிட்ட நீ தனியா போய் பேசுனா எப்பயே சொன்ன உன்கிட்ட, நீ எதுக்கு பேசிக்கிறப்ப? அவ்வளவுதான் நீ.
நோ என்ன
பார், நான் அப்பலே இருந்து நான் ரவுடி மாரி நடந்துக்கிறேன் இந்த ஊர்ல. நீ வந்து என்ன தேவையில்லாத பண்ணிருக்கா, ஓகேவா?
நான்
என்ன கண்டா எல்லாமே பாப்பா பயப்படுவாங்க, பயப்படுவாங்க என்ன பார்த்தாலுமே.
எதுக்கு தூண் எங்க நீ ஊர் உள்ள?
சூனியெல்லாம் வைக்க மாட்டேன். அண்ணன் மாரி மெஜாரிட்டி நான். என்னை பார்த்தா 10 அடி தூரம் நிற்பான். பயங்கரமான ஆள் நான்.
கொஞ்சம் நாத்து அடிக்குது, கொஞ்சம் தூரம் தான் போய் நிப்பான்னு நினைக்கிறேன்.
நாத்தடிக்குதா
சரக்கு இருக்கு நான் அடிச்சுட்டு வந்துக்கிறேனா?
அப்படின்னா நான் அப்படியே நாத்தடிக்கிறாள், குடிக்காத வந்துக்கிறேன்னா?
நோ நீ தானே சொன்ன 10 அடி தள்ளி நிப்பான், பயப்படுவான் கீழ்படுவான். நீ
அப்ப நான் குளிக்காத வந்துக்கிறேன்னா? இல்லை சரக்கு அடிக்கிறேன்னா? சரக்கு அடிக்கிறது ஒரு பிரச்சனை கிடையாதுப்பா. அதெல்லாம் அப்படின்னு பார்க்கக்கூடாது, புரியுதா?
அப்புறம் எப்படி பார்க்கலாம்?
நீ எப்படி பார்க்கலாம்? என்ன நீ பேசுற? நீ
என்ன பேச்சு பேசுற?
யோ யோ வெறி ஆகுது என்னண்ணா நீ வேற டென்ஸ்.
என்ன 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 பண்ணலாம்னு நினைக்கிற நீ? என்ன பண்ணு என்ன பண்ணுன்னு சொல்ற நீ?
நீ ஒன்னும் பண்ண வேணா.
பார், பாக்குறியா? பாக்குறியா? எவ்வளவு தெரியுமா அது?
நானா செல்ல தூக்கி போட்டா?
எவ்வளவு தெரியுமா அது?
ஓ
பார், வேற மாதிரி இந்த செல்லு, புரியுதா?
இது ஏதோ காமெடி பீஸ்ரா, ரொம்ப வீக்கா இருக்கான்.
என்ன நினைச்சுக்கிற நீ? இப்ப நீ தான் பேசலாம்னு நினைக்கிற நீ?
நான் மோதி
மோதி பார்க்க நினைக்கிறா? மோதி பாரு, மோதி பாரு. நீ தொட்டுட்டா நீ அவ்வளவுதான், நீ கெட்ட.
என்ன சொன்னீங்க?
நீ என்ன தொட்டா நீ கெட்ட, வயசு நான் இந்த இடத்துல. பாக்குறியா?
நான் என்ன பண்ணிட்டேன்னு இப்ப ஏறி நிக்கிறேன்.
அப்புறம் என்ன நீ பேசினிக்கிற?
ஆட்டா
நீ ரொம்ப ஓவரா போற. நீ போன் பேசுனா போன எடுத்துன்னு போய் அப்பெல்லாம் பேசுவேன் தானே நீ.
போட்டிருக்கீங்களா சட்டி?
அது போட்டுக்கிறேன், சட்டெல்லாம் போட்டுன்னு தான் இருக்கிறேன்.
அப்புறம் ஏன்னா தூக்கி காட்டுறீங்க?
போடுறேன், நான் போடல, உனக்கு அது சம்மந்தம் இல்லாத.
அண்ணா சார் நான் போட மாட்டேன் எப்பயுமே.
நீ போட்டுக்கிறியா? போட மாட்டீங்க.
என் ஃப்ரெண்டு கிட்ட தானே பேசணுங்க. நீங்க என்ன ஐயோ சட்டி போடுங்க பாருண்ணா.
இந்த பார், இந்த மாதிரி எல்லாம் வச்சு கூடாதுன்னா பாக்குறியா?
ஹலோ ஹலோ மச்சான், டே அண்ணன், இந்த நான் ஏதோ உன் அண்ணன் கிட்ட ஏதோ சண்டை போடுறேன் பாரு, அவரு தான் பேசின்னு இருக்கிறான். இதோ பாருண்ணா.
ஏம்பா இந்த பார், ரொம்ப ஓவரா பண்றாரு இவரு. யார் பா இவரு?
அண்ணா, என் மச்சான் என்னையும் தானே பேசிட்டு இருக்கான்.
இந்த பார், தேவையில்லாத பண்றாரு. இந்த பார், ஒரு நிமிஷம் உடச்சிருவேன் நானு, புரியுதா? மோதி பார்க்க சொல்றியா? இந்த இடத்த விட்டு நவர முடியாது.
அவன் என்ன பிரச்சனை பண்ணா?
என்ன பிரச்சனை பண்றான்? தனியா உட்காந்துக்கிற என்கிட்ட வம்பு வைக்கிறாரு.
அண்ணா இல்லண்ணா, என்னைக்கு தானே பேசிட்டு இருக்கிறான் அவன்.
யாரு?
ஆனா அவங்ககிட்ட தானே பேசின்னு இருக்கிறேன், நீங்க வேற ஏன்னா இதாகிறீங்க?
ஒரு அளவு தான்.
லீவா இருக்கணும் இன்னைக்கு எனக்கு.
லீவை போடு.
லோ
பாக்குறியான்ற நீ பாக்குறியான்ற பாக்குறியா?
என்ன ரத்த கொதிப்பு மாரி ஆனா கொச்சுன்னு கிடக்குறா?
ரத்த கொதிப்பா? யார் எனக்கு ரத்த கொதிப்பா?
என்ன தானே உனக்கு பிரச்சனை? என்ன தானே உனக்கு பிரச்சனை?
எனக்கு ரத்த கொதிப்பா?
ஐயா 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 உதவித்த ஒன்னே காலுக்கிட்ட வந்து மாட்டிங்கன்னு நான் வேற முழிக்கிறேன் மச்சான்.
நீ தான் சுகுரார் மாதிரி இருக்க. யார் நான் ஒண்ணு ஒரே அடி தான். யார் நான் ஒன்னா உதவிட்டு ஒன்னா கலர் நானு?
இங்க போன்ல பேசின்னு இருக்கேண்ணா.
அவ்வளோதான். நீ வேற மாதிரி ஆகிடுவ நீ. ஒரு அளவு தான் உனக்குன்னு ஒரு வயசுக்கு மரியாதை கொடுக்குறேன் நான்.
வேற மாதிரிண்ணா.
என்கிட்ட மோதி பார்த்தா அவ்வளோதான். மோதி பார்ப்போமா? வரியா? வா, சட்டை கட்டு வா வா
என்னப்பா சண்டைக்கு வர மாதிரி?
நீ வேணா சண்டைக்கு வாடா.
வா, மோதி பார்க்கலாமா? வா, வரியா?
நோ, சும்மா ஏதோ
சட்டை கட்டு நீ வா வா, மோதி பாரு வா. சட்டை பிச்சுக்கு உனக்கு. நான் சட்டை கட்டுறேன்னா எதுக்கு சட்டை கட்டுறேன்? எதுக்கு சட்டை கட்டுறேன்?
எது
சட்டை கீ கூடாதுன்னு சொல்லிட்டு ஓரமாக வச்சு சட்டை போகிறதுக்கு வரோம். ஓகேவா? உன் சட்டை பிச்சுக்கும். நீ வேணா கட்டு வாயா?
என்ன இதுக்கு?
கட்டு வரியா?
காமெடி பீஸுக்கிட்ட வந்து மாட்டேன்.
காமெடி யாரு காமெடி பீஸ்?
நான் ரொம்ப சீரியஸா பேசிக்கிட்டு இருக்கேன் சார்.
நான் காமெடி பீஸா? உனக்கு அப்படி தெரியுதா?
நோ
நீ வேணா சட்டை கட்டு வா, மோதி பாரு வா.
வாடா, வந்து வாடா.
சரி மச்சான், நான் அப்புறம் இப்போ எனக்கு இன்னைக்கு
இந்த சட்டை உடைய என்ன தெரியுமா உனக்கு? இந்த வேலை உடைய என்னன்னு தெரியுமா? இது சட்டை நீ போட்டுக்கிற சட்டை, என் சட்டை என்ன தெரியுமா?
சண்டை போடுற மூடு இல்ல.
ஆ,
இன்னைக்கு என்ன கிழமை? இன்னைக்கு என்ன கிழமை? இன்னைக்கு என்ன கிழமை?
என்ன கிழமை இன்னைக்கு? என்ன கிழமை இன்னைக்கு?
அதான் சொல்ல, அதான் எனக்கு சண்டை போடுற மூடு இல்ல.
ஞாயிற்றுக்கிழமை. ஆ,
சரியான ஆம்பளை யாரா ஏரியா கோயா.
நான் இங்க பாருண்ணே.
அளவுக்கு மீறி பண்ணா அப்படியே அடிச்சுல செவிலுங்க. என்ன நீ நினைச்சுன்னு? செவிலு பிச்சுக்கு உனக்கு அப்படியே பிச்சு
நோ நோ,
பாக்குறியா? ஒரு அடி தான் பிச்சுக்கு மண்டை கண்டாலும் ஓட்டுரும்.
கையில பேசுனா.
கையில் என்ன பேசுறது?
சரி சரிண்ணா.
நான் அப்பலேருந்து சொல்றேன், நீ இப்போ உன் வேலையை பாருன்ற. நீ வந்து என்கிட்ட ரொம்ப ஓவரா பண்றீங்க. உங்க ஃப்ரெண்டு ஃபோன் பண்றாரு, அவர் பண்றாருன்னு அவ்வளோதான். போ வேலையை பாரு போ.
பேசின்னு இருக்கும்போது கல் எதுக்கு என்ன எடுக்கிற? கையில எதனா வேணாலும் பேசிக்க, கல் எடுக்கலாமா?
அவர்
ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க. என் பொறுமைக்கு ஒரு அளவு இருக்கு. உன்னை எல்லாம் இறக்கப்பட்டு விட்டுக்கிட்டு இருக்கேன்டா.
ஆல்ரெடி நீ எதோ அடிச்சுட்டு தான் பேசின்னு இருக்கிறன்னு நினைக்கிறேன்.
என்ன என்ன
சரி இரு, ஏதோ போட்டு வந்துட்டே தரு.
நான் அப்ப நான் குடிகாரன்னு நினைச்சுக்கிறேங்க. அப்ப குடிகார கம்யூனிட்டி போய் அச்சுனதை பாரு, மரியாதை அவ்வளவுதான் உனக்கு தம்பி.
சண்டை போடலாமான்ற.
நான் எவ்வளவு நான் பொறுத்துன்னு போறேன், நீ ரொம்ப ஓவரா எனக்கு கோபத்தை உண்டாக்கி நிற்கிற தெரியுமா? நீ ஒரு அளவு தான் உனக்கு.
இப்ப என்ன சொல்ல வர?
நீ என்ன சொல்ல வர சொல்லு.
என்ன இப்ப என்ன சொல்ல வர?
ஓ போனு, நீ போன் பேச வந்தில்ல.
இப்ப என்ன சொல்ல வர? என்ன சொல்ல வர?
ஆ, இப்படின்ட்டா நாங்கள் பயந்துருமா?
சரிண்ணா வரண்ணா. நீ வந்து.
ஆ.